வணக்கம். தமிழக அரசுக்கு எதிரான போராட்டங்கள் தொடரும் என தமிழக அரசு பணியாளர் சங்க மாநில சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் தகவல். இனி விரிவான செய்திகள். ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களோடு அரசு தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து அனைத்து அமைப்புகளும் தொடர்ந்து போராட்டம் நடத்தும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று திடீரென ஜாக்டோ ஜியோ அரசுக்கு எதிரான தங்களது போராட்டங்களை வாபஸ் பெற்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழக அரசு பணியாளர்கள் சங்க மாநில சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன், அரசுக்கு எதிராக நடைபெறும் வரும் நடைபெற்று வரும் போராட்டங்கள் தங்களது பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேறும் வரை தொடர்ந்து நடத்தப்படும் என்று தெரிவித்தார். சில அமைப்புகள் போராட்டங்களை வாபஸ் பெற்றுள்ளனர். அவர்கள் எந்த அடிப்படையில் போராட்டத்தை வாபஸ் பெற்றனர் என்பது முழுமையாக தெரியவில்லை. இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநில அரசுகள் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தி உள்ள நிலையில் தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமு நடைமுறைப்படுத்த முன் வரவில்லை. இது மட்டுமல்லாமல் எங்களது பத்து அம்ச கோரிக்கைகளை எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் வரை எங்களது போராட்டம் தொடரும். அடுத்த கட்டமாக நாளை எங்கள் அமைப்புடன் தோள் கொடுக்கும் சங்கங்களின் பொறுப்பாளர்களை மட்டும் கொண்டு சென்னை எழிலகத்தில் இருந்து கோட்டை நோக்கி சென்று அங்கு மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்கள் சங்கங்களுடன் இணைந்து களத்தில் இருக்கும் அனைத்து சங்கத்தினரால் பதினெட்டாம் தேதி அன்று மாநிலம் முழுவதும் பத்தொன்பது மையங்களில் பல்லாயிரக்கணக்கான தோழர்களை திரட்டி மாபெரும் மறியல் போராட்டத்தினை நடத்த இருக்கிறோம் என்று தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை பல மாநில அரசுகள் நிறைவேற்றுவதாக அறிவித்துள்ள சூழ்நிலையில் தமிழக அரசும் உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். நிரந்தர ஊதிய விகிதம் இல்லாத சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு நிரந்தர காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவதாக, பொது விநியோக திட்டத்திற்கென தனி துறை உருவாக்கப்பட வேண்டும். அத்தியாவசிய பொருள்களை பொட்டலங்களாக சரியான எடையில் மக்களுக்கு வழங்குவதற்கு ஆவண செய்ய வேண்டும். டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் எங்களுடைய கோரிக்கைகளை முந்தைய அரசும் நிறைவேற்றவில்லை, இன்றைய அரசும் நிறைவேற்றவில்லை. எனவே அடுத்த கட்டமாக பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு அன்று நாளை மறுநாள் மாநிலம் முழுவதும் உள்ள மாநில நிர்வாகிகள் மட்டும் சென்னை எழிலகத்தில் கூடி அங்கிருந்து கோட்டை சென்று மறியல் போராட்டம் நடத்துவது எனவும், பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாநிலம் முழுவதும் பத்தொன்பது மையங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்கள் முன்பு பல்லாயிரக்கணக்கான பணியாளர்களை திரட்டி மறியல் போராட்டம் நடத்துவது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. எங்களுடைய போராட்டம் திட்டமிட்டபடி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.